ஐயாவுடைய செய்திகளை ஐயா என்ன சொல்கின்றாரோ அதை நிர்வகித்தவர்கள் வந்து அவங்க 3 பேர் தான்.
சம்பளத்துக்கு வேலை செஞ்சவங்க தான்.
சார், ஐயாவோட அட்மினை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டான்னு நீங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க.
ம் ம்
அன்புமணி கூட இருந்த சாமிநாதனை வந்து இப்ப நீங்க விலை கொடுத்து வாங்கிருக்கீங்களா? அவரு வந்து இப்ப ஐயா கூட இருக்காரு. அப்ப நீங்க அவரை விலை கொடுத்து வாங்கிருக்கீங்களா?
ம் இல்லை, அந்த மாதிரி கிடையாது.
இல்ல இல்ல, அவர் இங்க வந்திருக்காரு.
இல்ல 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 ஐயா அவர்கள் அண்ணா
அன்புமணி கூட அன்புமணி மத்திய அமைச்சரா
இரு, ஒரு
அண்ணா
இருக்கும்போது அவர் தான் இருந்தார்.
ஒரு
சாமிநாதன் தான்
நான் சொல்றேண்ணா
நீக்கிட்டாங்க.
அபிஷியல் பிஏவா இருந்தாரு.
நீக்கிட்டாங்க.
அண்ணா இதை கேளுங்கண்ணா, நான் சொல்றேண்ணே.
அவர் தான் வந்து இப்ப வந்து ராமதாஸ் கூட சேர்ந்திருக்காரு.
பேசுவோம் பேசுவோம் சொல்லுவோம்.
ஐயா அவர்கள் முதல் முதலாக ஐயா அவர்களுக்காக நியமித்தவர் தான் சுவாமிநாதன் அவர்கள். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அமைச்சராகி டெல்லியில் இருக்கும்போது ஐயா அவர்கள் நியமித்தவர் தான் அவரை. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அந்த காலகட்டம் முடிஞ்சு அவங்க இங்கே வந்ததுக்கப்புறம் அவரை நீக்கிட்டாங்கன்னா அவர் வேலையில் இல்லாமல் இருந்தார். அப்புறம் மறுபடியும் ஐயா அவர்கிட்ட வந்து அவரை வேண்டுகோள் வச்சு அவராக சேர்ந்தது தான் இது. அவராக தான் வந்து சேர்ந்தார்.
மருத்துவர் அன்புமணி அவர்களால் நீக்கப்பட்டவர் சுவாமிநாதன். நீக்கப்பட்ட சுவாமிநாதன் திரும்பவும் பழையபடி மருத்துவர் ஐயாவுடன் பயணிப்பதில் என்ன தவறு இருக்கு?
இல்ல, ஏன் நீக்கினாரு, என்ன காரணம்?
அது மருத்துவர் அன்புமணிக்கும் சுவாமிநாதனுக்கு தான் தெரியும்.
இல்ல, அவர் இடையில ஃபாரின்லாம் போயிட்டு வந்தாரு. நீங்க
அதாங்க இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது. நீங்க சொல்றது புரியுது.
Only doctor Anbumani knows what is the reason and why he has been Swaminathan has been removed from his post of personal assistant.
இல்ல, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து அவர் நீங்க
புரிஞ்சுதுங்களா? அடுத்தது
ஃபாரின் போனார்.
இப்போ ஏற்கனவே ஒட்டு கேட்பு புகார் கொடுத்தாங்க, ஒட்டு கேட்பு கருவி, அதோட ஸ்டேட்டஸ்?
ஆமாங்க ஆமாங்க, அதுக்கும் இன்னும் விடை தெரியலங்க. அதுக்கும் இன்றைக்கி வந்து சேர்த்து தான் நாங்கள் வந்து காவல்துறையை வந்து அணுகலான் இருக்கோம். இன்னும் ஒன்று கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். கேமராஸ் இருக்குல்ல, தோட்டத்தில் கேமராஸ் இருக்குது, சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அந்த சிசிடிவியுடைய அக்சசபிலிட்டி அவங்ககிட்ட தான் இருக்குது.
சிசிடிவி
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
அது அவரோட வீடு இல்லையா? அது அவரை இல்ல ஐயாக்கு வீடு அவருக்கு
இல்லை, நீங்கள் இந்த கேள்விக்கு எனக்கு என்கிட்ட பதிலே கிடையாது.
இல்ல
இல்லை, நீங்கள் அவருடைய வீடுங்கிறது அத்தனை பேர்த்துக்கு தெரியும்.
சிசிடிவி கேமராவோட ஆக்சஸை நம்ம எப்போ வேணா மாத்தலாம், எப்படி வேணா மாத்தலாம். நீங்க உங்களுக்கு தேவைப்படலைன்னா நீங்க அதை மாத்தவும் முடியும்.
இல்ல சார்,
இல்லை இல்லை இல்லை, அந்த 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 ஒட்டு கேட்பும் கருவி கண்டுபிடித்த
யார் நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணாலுமே சிசிடிவி கேமராவோட ஆக்சஸை மாத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அதுல கொடுத்துருக்காங்க.
இல்லை சார்,
பிறகுதான் அத்தனையும் மாற்றப்பட்டுள்ளது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்சஸ் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு.
இல்லை நம்பர் நீங்கள் சொல்கிற மாதிரி சிசிடிவியில் எப்போ வேணால் மாற்றலாம் தாங்க. ரீசெட் பண்ணால் ஒரு ஓடிபி கேட்கும், நம்ம மாற்றலாம். அந்த ரீசெட் பண்ணால் ஓடிபி வர இமெயில் ஐடியோ நம்பரோ யார்கிட்ட இருந்து ஐயா நம்பி வச்சிருந்தாரோ அவங்கள வந்து இப்போ அவங்க பனையூரில் கூப்பிட்டு வச்சிருக்காங்க. அவங்க எங்களால் கான்டாக்டே பண்ண முடியல, எப்படி மாற்றலாம்னு சொல்கிறீங்க?
பிரதர், நீங்க அதை வந்து மொத்தமா அந்த டேட்டாவே பேக்கப் எடுத்து ரீட்டைன் பண்ணி அப்படி பண்ணலாம் பிரதர்.
அப்படிலாம் அப்படி பண்ண முடியாது.
பண்ண முடியாதுன்னு கிடையாது, அது பண்ணலாம்.
புது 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 புதுசாக மாற்றலாங்க,
அப்படி பண்ண முடியாது. நாங்கள் முயற்சி பண்ணோம்.
புதுசா மாத்தி மெயில் ஐடியோ ஒரு ஃபோன் நம்பரையோ கொடுத்து மாத்த முடியும்.
புதுசாக மாற்றலாங்க.
ஏன் அதை மாத்தல? ஏன்
அந்த அக்கௌண்ட்டே இருந்தால் தானேங்க பாஸ்ட் ரெக்கார்டு தெரியும், யார் வந்தாங்க போனாங்க ரெக்கார்டு அப்படியே இருக்கும்.
ம் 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 இரு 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 நீ ஒன்று
நீங்கள் சொல்கிறது வந்து
ரெக்கார்டுன்றது ஒரு எஸ்டி ஒரு கார்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்ட் பேஸ், அது வந்து வேற டேட்டா. நான் சொல்றது ஐடி ப்ரூஃப். நீங்க அதை ரீசெட் பண்ணி நீங்க புது ஐடி
இல்லைங்க, அப்படி ரீசெட் பண்ண முடியல. பழைய பாஸ்வேர்டோ இல்லை ஓடிபி வழியாக கேட்குது.
என்டையராக புதுசாக மாற்றிருக்கோம். அது சொல்லு,
அதனால இல்லை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதை நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம்.
இப்போ மாற்றி வச்சிருக்கேன்.
மறுபடியும் என்டையராக புது ப்ரொஃபைல் செட் பண்ணி சிசிடிவி கேமராஸை போட்டிருக்கோம்.
புதுசாக மாற்றிருக்கோம்.
அதே மாதிரி இப்போ முக்கியமான இது இதோ இதானே நீங்கள் காட்டுங்கண்ணே.
இனி காட்டு.
இல்லை நீங்கள் காட்டுங்க,
இது காட்டிடலாமா சார்? காட்டிடலாமா?
காட்டுங்க காட்டுங்க
காட்டு இல்லை, காட்டு காட்டு.
ஆ ம்
அண்ணா. கோபண்ணா இந்தாங்கண்ணா.
இது தான் இருக்கு.
காட்டுங்களே வேணாமா?
காட்டுங்க காட்டுங்க.
இது என்னங்க பெரிய விஷயம்? கட்சி ஐயா கிட்ட தான் இருக்கு. இப்ப சமீப ஒரு சிறு சர்க்கிள் மாதிரி அவங்க அவங்க பக்கமா மாத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
இதை பிடி, இதை பிடி, இதை பிடி. கூடுதலாக ஒரு தகவல்.
எத்தனை மணி?
நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு வந்து சமூக வலைதளத்தில் ஒரு செய்தி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் ஐடியிலிருந்து ஐயாவை GK மணி, சேலம் அருள் போன்றவர்கள் கொலை செய்துவிட்டு பழியை சின்னையா மீது போட போறானுங்க, நம்பியார் டெக்னிக் தாங்க. அண்ணா உங்களுக்கு வேணா வாங்கி வச்சுங்களேன் இதை. இந்த ஐடியிலிருந்து
இதே மாதிரி இன்னொரு பையன் கும்பகோணத்தை, இந்த பையன் செய்யாருக்கார பையன், கும்பகோணத்துக்கார பையன் ஒருத்தன் போடுறான் 2 மாதம் முன்னாடி.
செய்யாறு பகுதியை சேர்ந்த
ஐயாவை வந்து தலவாணி, ஆமாம்.
கழுத்தில் துண்டை போட்டு கழுத்தில் காலை வச்சு மிரித்து ஏன் கொல்லக்கூடாதுன்னு போடுறான். அதுவும் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரோம்.
அதாவது இது tamilnadu.
இது எப்படின்னா ஐயாவை கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சிக்கே வந்துட்டாங்க. அதான் எங்களுக்கு பயமாக இருக்குது.
முயற்சி ஏற்கனவே எடுத்தாங்க.
சார், இப்போ சமீபத்துல இவங்க விருதாம்பிகை காடுவெட்டி குரு அவங்களோட மக வந்து பேட்டி கொடுத்தாங்க. அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து
இல்லை விருத்தாம்பிகை பேட்டி கொடுத்தாங்களா, இல்லை காட்டுடைய பையன் பேட்டி கொடுத்தாங்களா?
அண்ணா இருண்ணா, எம்எல்ஏ சொல்லிட்டு
விருதாம்பிகையும் அவங்க மனோஜ் அவங்க
மனோஜ் மனோஜ்
மருமகன்.
ரெண்டு பேரும் வந்து பேட்டி கொடுத்தாங்க.
அண்ணா
கூட்டா செய்தியாளர் சந்திக்கும் போது தொடர்ச்சியா என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கன்னா, இவங்க anbumniramadoss ramadoss இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு சரியான முறையில வந்து அவங்க வந்து பார்க்கல. ரெண்டு பேருமே நாடகம் அந்த மாதிரி இவங்க பட்டியல் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, தொடர்ச்சியா அடுத்தது வந்து அரசியல் இயக்கத்தை வந்து இவங்க முன்னெடுக்கிறதா இருக்கிறாங்க போல. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் விருத்தாம்பிகையும்
இவங்க
இல்லை ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, இருங்கண்ணா.
அருமை அண்ணன் காடு.
இயக்கம் புது இயக்கமா அந்த மாதிரி.
மேம், இங்க 46 வருஷமா உழைப்பு போட்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கி என்ன மாதிரி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க முஸ்லீம் மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எங்களெல்லாம் பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு என்ன சராசரி ஒரு ஃபுட்பால் கோச்சாக இருந்த என்னை இங்கே உட்கார வச்சு ஒரு எம்எல்ஏ பக்கத்தில் உட்கார வச்சு எம்பிக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை அழகு பார்த்து இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து ஐயா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்றதுக்கு பதிலாக அவரை கொலை பண்ண முயற்சி பண்றதா எங்களை வந்து இது மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லி கொலை முயற்சிக்கான ஒரு விஷயம் இருக்குன்னு நாங்கள் சொல்லி நேற்று மனு கொடுத்துருக்கோன்னு சொல்லும்போது நீங்க ஏற்கனவே கட்சியிலிருந்து நம்ம மறைந்த மாவீரனுடைய சொந்தக்காரங்க சொன்னதை ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார், இந்த பதிவுலாம் வந்து
ஐயா அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, அதை இன்டைரக்டா இப்படி எங்களுடைய ஐயா கூட பக்கபலமா இருக்கிற 2 பேர், அதாவது கிட்டத்தட்ட 25 வருஷமா தலைவராக இருந்த ஒருத்தர் சின்னையா அவர்கள் தோ கிராம கிராமமா வராரு வராருன்னு சொல்லி இன்னைக்கு நேத்து பேசும்போது எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருளனனுக்கு வாய்ஸே வரல. நிறைய பேர் கேட்டாங்க ஏன் அவரால் பேச முடியலன்னு. அதோட உண்மையான காரணம் என்னன்னா, மைக்கு பிடிச்சி கிராமம் கிராமமா எங்க சின்னையா வராரு, எங்க அன்புமணி அண்ணன் வராரு, ஐயாவோட மகன் சின்னையா வருகிறாருன்னு சொல்லி கிராம கிராமமா கத்துனதுனால தானே கூட இருக்க நிறைய பேர் முன்னோர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க 2 பேர் மேலேயும் இவ்வளோ பெரிய பழியை போடுறாங்க, கொலை முயற்சி பண்ண போறாங்கிறத நாங்கள் இங்க சொல்ல வந்திருக்கோம்.
இல்லை, இது அவங்க திட்டமிடுறாங்களோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது.
இது this seems to be a serious issue here.
இல்ல சார், இப்ப பதிவிடுறாங்களா சார், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு அன்புமணி மேல கூடிய ஒரு பாசத்தால பதிவு பண்றாங்களா இல்ல திட்டமிட்டு பதிவு பண்றாங்களா?
உண்மையிலே பயமா இருக்கு. நேரடியா இல்ல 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 திட்டமிட்டு தான் பண்றாங்க.
திட்டமிட்டு.
இவரு இந்த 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 ஐடியா இருக்கவரு,
இல்லை இல்லை இல்லை, ஒரு
அன்புமணி தூண்டுறாருன்னு சொல்றீங்களா?
இந்த ஐடியில இருக்கவரு சமூக ஊடக பேரவையில மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க இவருக்கு.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இவரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை, எங்க அப்பா வந்து ஜோசியம் பார்க்குறவர் தான், ஜாதகம் பார்க்குறவர் தான், அது எங்களுடைய குலத்தொழில் தான். ஆனா கிளி ஜோசியம் பார்க்குறவங்களாம் கூட்டு வந்து உட்கார வச்சு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு கேவலப்படுத்துறாரு. இதை யார் இந்த மாநில பொறுப்பு இவர் கொடுத்தது யாரு? எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான். எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான் என்ன அடையாளம் காட்டி இந்த மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு யங்ஸ்டராக என்னை கொண்டு வந்தார். ஐயா கிட்ட கொண்டு போய் விட்டது அவர் தான். ஐயா முகத்தை காமிச்சதே இவர் தான். அப்போ இன்னைக்கு அந்த டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இல்லாம ஒவ்வொருத்தரையும் அசிங்கமா, அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தோலை துண்டு போட்டு ஒரு சப்பல் வச்சுக்கிட்டு சப்பலுக்கு பாலிஷ் போடுற மாதிரி, நான் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி, இல்ல இதாக தான் எங்களையெல்லாம் இந்த மாதிரி திட்டமிட்டு தாக்கிட்டு இருந்தவங்க நாங்கள் சகிச்சு போய்கிட்டு தான் இருந்தோம்.
ஏப்பா அதெல்லாம் கூட எங்களை விட்டுரு. ஐயா
3 மாசம் அப்படிதான் போயிட்டு இருக்கோம். அது என்ன குறிப்பா இப்போ என்னையெல்லாம் வந்து அந்த டம்மி பொதுச்செயலாளர்னு சொல்றது, ஐயா ஜாதியை சொல்லி திட்டுறது, என்னுடைய மகள்களை திட்டுறது.
ஜாதி சொல்லி திட்டுறது, இவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இதெல்லாமே அன்புமணி திட்டமிட்டு செய்யறாருன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, அவர் செய்யறாருங்க, இவருக்கு அவர் பொறுப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்றேன்.
இல்ல அவரு செஞ்சிருப்பாருன்னு
அதே நபர் நாங்க சகிச்சுக்கிட்டு தான் போயிட்டு இருந்தோம்.
ஏங்க,
ஆனா இன்னைக்கு ஐயா அவர்களையே கொலை செய்யலாங்கிறத பிளான் பண்ணி அது இன்னொருத்தவங்க மேல போடுற மாதிரி பண்றாங்களே, இது வந்து எப்படி என்டர்டைன் பண்றதுன்னு கேட்கிறவங்க. ஐயா அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக தான் நேற்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நாங்க போய் மனு கொடுக்க போயிருந்தார். இது
யாரெல்லாம் மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்கின்றார்களோ முகநூல் வழியாக, யாரெல்லாம் அதிகமாக வைகிறார்களோ திட்டுறாங்களோ அவங்களுக்கு கூடுதலான பதவி. உங்களுக்கு என்ன எத்தனை சாட்சி வேணும் அதுக்கு?
நீ சொல்லுங்க சொல்லு.
அதாவது சார் ஒரே நிமிஷம், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவர் கீழே இருக்கிறவங்க தவறு பண்ணுறாங்கன்னா அதை தட்டி கேட்கணும். அதில் இப்போ குறிப்பாக சமூக ஊடகங்களில் பொதுத்தளத்தில் பொதுமக்கள் பார்க்குற மாதிரி மிக கேவலமாக மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் அவங்க குடும்பத்தாருக்கு, அதாவது ஐயா ஆதரவோடைய குடும்பத்தாரெல்லாம் அசிங்கமாக திட்டி பதிவிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரே வார்த்தை, யாராவது என்னை மீறி இது மாதிரி வந்து பொதுத்தளங்களில் செயல்பட்டீங்கன்னா உங்களை அடிப்படை உறுப்பினர் நான் நீக்கிடுவேன்
ம்
வெளியிட்டாலும் இதையும் அடிப்பாங்க, இப்போ
அப்படி ஒரு வார்த்தை இது வரைக்கும் சொல்லியிருக்காரா?
ம்
வேணுன்னு
சொல்லலைன்னா இதுக்கு எல்லாத்துக்கும்
ம்
பிளாக் பண்ணுவானுங்க. அந்த மாதிரி
அவர் தான் காரணம், அவர் தான் அவருடைய பின்புலத்தில் தான் இவங்க இயங்குறாங்கன்னு நாங்கள்
ம் அதை நான் சொல்லிடுறேன்.
அதான் நான் வெளியிடுறேன்.
குற்றம் சாட்டுகிறோம்.
நான் சொல்லிடுறேன்.
இல்ல, பொது மேடைகள்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது அவங்க நிர்வாகிகளோட கூட்டம் போடும் போதெல்லாம் செய்திகள் வெளியாச்சு. அங்கிருந்து அவரோட தகவல் சொன்னது, யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது ராமதாஸ் அவர்கள்.
அண்ணா கரெக்டா அப்படி சொன்னார்லண்ணா, அப்படி
இரு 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 இரு,
அன்புமணி ராமதாஸ் அவர்கள்
சொன்னார்ல அண்ணா, அதை
நான் பதில் சொல்கிறேனே.
கட்சிக்காரன ஒருத்தர் நீக்கியிருக்காரா?
சொன்னார் இல்லண்ணா, அதை சொன்னார் இல்லண்ணா, சூப்பர், உண்மையிலே சொன்னார், நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஆனா என்னையும் எங்க சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஐயாவையும் கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசின ஒருத்தருக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருக்காரு.
நாங்களும் அப்படிதான் நம்பணும்.
ஒருத்தருக்கு இல்லை, எல்லாத்துக்குமே.
கூடுதல் பொறுப்பு
இல்ல, அந்த குறிப்பிட்ட ஒருத்தர் யாரை வார்ன் பண்ணாரோ, யாரை வந்து வார்ன் பண்ணி பேசினாரோ மேடையில, அவருக்கே மாநில பொறுப்பு கொடுத்துருக்காரு.
இல்ல. அவரை வந்து முதுகுல தட்டி வாழ்த்து சொல்றாரு.
வீட்டுக்கு அழைத்து சால்வை போடு, வீட்டுக்கு அழைத்து ஐயாவை அசிங்கமா திட்டி பதிவிட்ட ஒருவருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு சால்வை போட்டு தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அனுப்புறாரு.
அந்த வீடியோ வேணாலும் இருக்கு. முதுகுல தட்டி முதுகுல தட்டி.
இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? அப்பா இவர் சொல்லி தான் அவங்க பண்றாங்க தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ எங்க சமூக நீதி பேரவை தலைவர் இருக்கார் இல்லையா, அவரு நம்மளுடைய கோபண்ணன், அவர்கிட்ட மட்டும் எத்தனை ஸ்கிரீன்ஷாட் எங்க கட்சியிலேருந்து கொடுத்துருக்கணும் மட்டும் கேளுங்க. அவரால் ஹேண்டிலே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே எங்க மாநில பொறுப்பு வாங்குறாங்க.
சரி,
சார், இந்த மாதிரி அவதூறு பரப்பி இந்த மாதிரி பண்றாங்க.
சரி சரி,
இது வந்து உரிய காவல்துறை நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஆளுங்கட்சி வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது வந்து இன்ட்ரெஸ்ட்
அம்மா, காவல்துறை
இல்லை இல்லை இல்லை,
காட்டுறாங்க.
நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் 2 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை.
திரும்பவும் இன்னைக்கு போகிறோம்.
மீண்டும் இன்னைக்கு போய் சந்திக்க போகிறோம். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
சரி சரி, உங்க
அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டம் செய்வோம். எங்கள் ஐயாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராட்டம் செய்வோம்.
எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன ரிப்ளை வந்திருக்குண்ணே?
வரும், இப்போதான் கொடுத்துருவோம்.
வரும். இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் பொறுங்களேன்.
ஏற்கனவே ஒரு வாரம் 10 நாள் சொல்லிட்டாங்க.
இது திரும்ப வந்தாங்க, இன்னும் ஒரு வாரம் 10 நாள் பொறுங்க.
ஏங்க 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 தேர்தல் கமிஷன் வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீ ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரே நாளில் போய் வாங்கிட்டு வர முடியுமா? அவங்க 4 மாசமா பிளான் பண்ணி, 6 மாசமா பிளான் பண்ணி பண்றாங்க.
இருக்கு இருக்கு,
விடுங்க, பேசிக்கலாம்.
இல்ல
இப்போ இப்போ
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சொல்லு சொல்லு சொல்லு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல நானும் தான் அங்க போயிருந்தேன் இல்லைங்களா? அண்ணன் கேட்டதுக்கு அண்ணா நான் அங்க போயிருந்தேன் இல்லையா? இப்போ தேர்தல் ஆணையத்தை சந்திச்சோம். சந்திச்சுட்டு சில ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்குறோம்னு சொன்னோம். கொடுத்ததுலேருந்து ஒரு வாரம் டைம் கேட்டாங்க. நாங்கள் ஏன் நீங்கள் ஒரு வாரம் கேட்குறீங்கன்னு கேட்டப்போ அங்கே தசரா விழா நடக்குது, அதனால அவங்க ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க.
ஏங்க, சப்ளிமெண்ட்ரி பேப்பர்ஸ் அவங்க கேட்டாங்க, கூடுதல் தகவல்களை கேட்டிருக்கின்றார்கள்.
கொடுத்தாச்சு.
அந்த கூடுதல் தகவல்களை கௌரவ தலைவர் அவர்கள் கொண்டு போய் கொடுத்திருக்கின்றார். கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் பரிசீலித்து நியாயத்தை வழங்கும், உண்மையை நிலைநாட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
சார் அருண் சார், இந்த பிரச்சனைக்கு அப்பாவா இருக்கிற மூல
ஒரே நிமிஷங்க, ஒரே ஒரு நிமிஷங்க. ஏங்க இரு இரு
இருங்க.
சார், இப்போ நோக்கம் வேற இதுதான்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இப்போ
இந்த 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 ஐடியை வந்து நாங்கள் இன்னைக்கு கிரியேட் பண்றோம்.
கொடுப்பா
இந்த கூட்டத்தினுடைய இந்த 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 செய்தி ஊடகவியலாளருடைய சந்திப்பின் மூலமாக தூக்கிப்பிடி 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 முரளி முரளி ஒன்று கொடு.
எந்திரிக்கலாமா? நீ பிடிப்பா, நீங்க கூட
இதை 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 வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வெளியிடுறோம். திரும்பவும் இன்றைக்கு இதை முடக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
அண்ணா எந்திரிங்கண்ணா.
அது வேணாம், அது வேணாம், ஆறுமுகம், அது வேணாம்.
இதோட இமெயில் ஐடி, இதோட போன் நம்பர் யாரோட?
எதை?
இப்ப நீங்க தொடங்கிறீங்களா, புதுசா கட்சி தொடங்கிறீங்களா, இது யாருடைய
இது ஐயா, இது ஐயாவே நேரடியாக ஐயாவுடைய நேரடி மேற்பார்வையிலே பண்ணியிருக்கோம். ஆனால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இதை உடனே ரிப்போர்ட் அடித்து முடக்குவாங்க.
10 நிமிஷம், 10 நிமிஷம் ஆக்டிவா இருக்கு.
ஐயா உடனே ரிப்போர்ட் அடித்து முடக்குவாங்க. மாவட்ட இந்த சேர் சேர் பின்னாடி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருக்கு. சேர் பின்னாடி
இந்த சேரை பின்னாடி தள்ளி.
சேர் பின்னாடி பின்னாடி அப்படியே அந்த கேப் இருக்கு. இங்கே இங்கே நாங்கள் எப்படி அரசியல் பண்ணுறது?
மைக் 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 மறைக்காம.